நம்ம மனசுல வருது, நான் நல்ல முகை முறையில தான் நடந்து கொள்கின்றேன், ஆனா அவங்க என்கிட்ட நல்லதா நடந்து கொள்ளவில்லை சொல்லி நம்முடைய சிந்தனையில வருது. சரி, இந்த தவறுகள் எல்லாமே நமக்கு தெரியாதுங்க. இப்படிப்பட்ட பயான் கேட்டாதான் நமக்கு புரியும், ஓஹோ இந்த தவறு என்கிட்ட இருக்கு. எப்போ நாம ஒருத்தரை வந்து கேவலமா சிரிப்போம், என்னவா உன் பையன் என்ன ரொம்ப காக்கா மாதிரி கருப்பா இருக்கான், என்ன உன் பையனுடைய மூஞ்சி மூக்கு வந்து கிளி மூக்கு மாதிரி இருக்கு, இந்த மா இவர் போனாலே இப்படிதான் பேசுவாரு, இவருக்கு மரியாதை தரணுமா? கிண்டல் செய்யறதுக்கு முன்னால, கேலி செய்யறதுக்கு முன்னாலே விழுந்து இருக்காங்க, மார்க் கம்மியா வாங்கியிருக்கிறாங்க, ஜாப் மிஸ் ஆயிருக்கு, அந்த நேரத்துல நாம வந்து அவங்களுடைய குறை பேசக்கூடாது. இப்போ நல்லவனுக்கும் கெட்டவனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? ரோட்ல போறாரு, ஒருத்தர் விழு விழுந்துட்டாரு. நல்லவன் என்ன கெட்டவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? ஏன்பா பார்த்து போக கூடாது? கெட்டவனுடைய உதாரணம், நான் என்ன செய்யறேன்னு பாத்துக்கீங்க, அவர் எனக்கு ஏமாத்துறதுக்காக தான் இப்படி பேசினாரு, எனக்கு குத்தி காமிக்கிறதுக்கு தாங்க அவர் அப்படி பேசினாரு. அவன் ஏன் இந்த மாதிரி சொன்னார் தெரியுமா? நான் இங்க ஃபெயில் ஆயிட்டேன்ல, அது சொல்றதுக்காக அவர் சொன்னாரு. எப்பவுமே பேட் இம்ப்ரெஷன் வைக்காதீங்க, பேட் திங்கிங் வைக்காதீங்க. முடிந்த அளவுக்கு என் அண்ணன் எனக்கு அந்த மாதிரி பண்ண மாட்டாரு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரம் நாம் உறவினர்களுடன் நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று கேட்டோம். அந்த சமயத்துல நம்ம மனசுல வருது, நான் நல்ல முகை முறையில தான் நடந்து கொள்கின்றேன், ஆனா அவங்க என்கிட்ட நல்லதா நடந்து கொள்ளவில்லை சொல்லி நம்முடைய சிந்தனையில வருது. சரி, அப்படியே இருந்தால் நாம நல்ல முறையில நடந்துட்டு இருக்கோம், அவங்க சரியா நடந்து கொள்ளவில்லை என்றால், அப்படியே இருந்தா நாம ஹதீஸ் கேட்டோம், அவர்கள் நமக்கு தீங்கு செய்து நாம அவங்க கூட நல்லதாக நடந்து கொண்டால் அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். இது சொன்னவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நிச்சயமாக கிடைக்கும். அப்ப கவலை வேண்டாம். அவங்க தவறு செஞ்சு நாம அவங்களை மன்னித்தோம் என்றால் அல்லாஹ் நமக்கு மன்னிப்பான். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்கிறது தானே பெரிய பாக்கியம். இன்னொரு விஷயம், சரி நான் வந்தா அவங்களுக்கு பிடிக்கல, விரட்டுறாங்க, நம்ம வந்து அவங்க கோபம் அடைகிறாங்க, அப்படி இருக்கா? போக வேண்டாம். ஏன் போகல? நான் போறதுக்கு தயாராக இருக்கிறேன், ஆனா அவங்களுக்கு வந்து நான் வந்தா பிடிக்கல. உண்மையில தெரிஞ்சிருக்கணும், நீங்களே கற்பனையில இருக்கக்கூடாது. அவங்க சொல்லிட்டாங்க நீ வராதேப்பா, நீ வந்தா ஃபித்னா பண்ற, ஃபசாத் பண்ற, நீ வராதேன்னு சொல்றாங்க, அப்போ நாம போக கூடாது. ஆனா இன்ஷா அல்லாஹ் ஒரு கால் அவனுக்கு என்னுடைய தேவை வந்தால் நிச்சயமாக நான் உதவி செய்வதற்காக வருவேன். புரிஞ்சிச்சாங்க? இன்னொரு விஷயம், மற்றவங்க என்கிட்ட சரியா நடந்து கொள்ளவில்லை என்று நினைப்பதற்கு முன்னால் நான் ஒரு நல்ல உறவினரா இருக்கிறேனா இல்லையான்னு சொல்லி பார்க்கணும். இப்போ நான் ஒரு டெஸ்ட் கொடுக்குறேங்க.
சில கெட்ட பழக்கங்கள், ஒருவர் அவரிடத்துல இந்த கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அவர் சொசைட்டில சேர்ந்து வாழ முடியாது. சில தவறுகள் இருக்கு. இந்த தவறுகள் என்கிட்ட இருந்தா மக்கள் எனக்கு விரும்ப மாட்டாங்க, எனக்கு ஒரு த்ரெட்டா பார்ப்பாங்க, இவன் வந்தா நமக்கு பிரச்சனை என்று பார்ப்பாங்க. ஏன்? எனக்காக இல்ல, என்னிடத்தில் இருக்கின்ற இந்த குறைகள் காரணமாக. முதல் குறை என்ன? நான் ஒரு நல்ல உறவினரா இல்லையான்னு சொல்லி பார்க்கணும்னு சொன்னா ஒரு டெஸ்ட். இவர் ரைஹான் என்னுடைய அண்ணன் பையன். ரைஹான் வந்த உடனே நான் வந்து ரைஹான் எனக்கு கண்ணியம் செய்தானா, ரைஹான் என்னுடைய சேவை செய்தானான்னு சொல்லி சிந்தனை வருதா, அல்லது ரைஹானுக்கு நான் எது செய்யணுமோ அது செய்தேனா, ரைஹானுடைய உரிமைகள் என் மீது எது இருக்கிறதோ அதெல்லாம் நான் செஞ்சிட்டேனா, இந்த சிந்தனை வருதா? உறவினரை பார்த்த உடனே அவருக்கு நான் செய்ய வேண்டியது நான் செய்திட்டேனா என்று வந்தால் நான் நல்ல உறவினர். அவன் என் கூட நல்லதா இருக்கிறானா இல்லையான்னு சொல்லி சிந்தனை வந்தா இந்த சிந்தனையிலேயே பிரச்சனை இருக்கு. நல்லவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, என் தம்பி எனக்கு மரியாதை செய்யல, என் அண்ணன் எனக்கு உதவி செய்யலன்னு சொல்லி பார்க்க மாட்டாங்க. என் அண்ணனுக்கு நான் மரியாதை செய்தேனா இல்லையான்னு சொல்லி பார்ப்பாங்க. என் தவி என் தம்பிக்கு என்னால் முடிந்தது நான் செய்தேனா இல்லையான்னு சொல்லி பார்ப்பாங்க. முதல் பிரச்சனை என்ன இருக்கு? மற்றவர்கள்ட்டேந்து நாம எக்ஸ்பெக்ட் பண்றதுதான் தப்பு. நாம எது செய்ய வேண்டியதாக இருக்கிறதோ அது நாம செய்யறோமா இல்லையா, அந்த கவலை இருந்தா நான் நல்லவன். இரண்டாவது, முடிந்த அளவுக்கு உறவினர்களிடத்துல நாம கேட்க கூடாது. முடிந்த அளவுக்கு. சரி, விதியில ஏதாவது கஷ்டம் வந்தா அது வேற விஷயம். முடிந்த அளவுக்கு கொடுப்பதற்காக தான் பார்க்க வேண்டும். அவர் என்னுடைய மாமா, அவர்கிட்ட நான் வாங்கிக்குவேன், இவர்கிட்ட வாங்கிக்குவேன் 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 வாங்கிக்குவேன்னு சொல்லி சிந்தனை இருந்தா நான் ஒரு நல்ல உறவினராக இருக்க முடியாது. நான் கொடுக்கணும், ஏன் நான் கொடுக்கணும், அவங்களுக்கு போய் நான் கொடுக்கணும், அவங்க பிள்ளைங்களுக்கு நான் சாக்லேட் வாங்கி தரணும்னு சொல்லி நான் கொடுக்கணும்னு சொல்லி சிந்தனை வந்தா மற்றவர்களுடன் மற்றவர்கள் கூட என் கூட நல்லபடியில வாழ்வாங்க. இன்னொரு சூர ஹுஜுராத்ல அல்லாஹ் தாலா இரண்டு வசனங்களில் அழகான உபதேசங்களை செய்கின்றான் மோமின்களுக்கு. யா அய்யுஹல்லதீன ஆமனு, மோமின்களே, இந்த உபதேசங்களை நாம் கேட்டு நடந்தோமேயானால் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் குடும்பத்தில ராஜ மரியாதை கிடைக்கும். கேட்கலாமா? முதல் உபதேசம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, மோமின்களே, லா யஸ்கர் கௌமும் மின் கௌமின், உங்களில் ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை பரிகாசம் செய்ய வேண்டாம். அதாவது அவரை கேவலமாக இழிவா பார்த்து சிரிப்பது, இது பெரிய தவறு. இந்த தவறுகள் எல்லாமே நமக்கு தெரியாதுங்க. இப்படிப்பட்ட பயான் கேட்டாதான் நமக்கு புரியும், ஓஹோ இந்த தவறு என்கிட்ட இருக்கு. எப்போ நாம ஒருத்தரை வந்து கேவலமா சிரிப்போம்? என்னவா உன் பையன் என்ன ரொம்ப காக்கா மாதிரி கருப்பா இருக்கான், என்ன உன் பையனுடைய மூஞ்சி மூக்கு வந்து கிளி மூக்கு மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இவர் போனாலே இப்படிதான் பேசுவாரு, இவருக்கு மரியாதை தரணுமா? கிண்டல் செய்யறதுக்கு முன்னால, கேலி செய்யறதுக்கு முன்னாலே அதே லாங்குவேஜ்ல அவங்க கிண்டல் பண்ணாங்கன்னா நாம பொறுத்துட்டு இருப்போமான்னு பார்க்கணும். அநியாயக்காரர்களுடைய பெரிய கெட்ட பழக்கம் தான் தெரியுமா? சொந்தக்காரங்க வந்தாலே கிண்டல் செய்வான். இவனுக்கு கிண்டல் செய்தா ஷைத்தானா மாறிடுவான். டேய் நீ கிண்டல் செய்யற இல்ல, இதே அளவுல இதே லாங்குவேஜ்ல நான் உன்கிட்ட பேசினா நீ வந்து அமைதியா இருப்பியா? இது பெரிய மோசமான உங்களுடைய கெட்ட பழக்கம் என்னன்னு சொன்னா கிண்டலா பேசுறது செய்யக்கூடாது. அசா யகூனு ஹைரம் மின்ஹும், அவன் ஏழையா இருக்குன்னு சொல்லி நீ கிண்டல் பண்றியா? அவனுடைய கலர் கருப்பா இருக்குன்னு சொல்லி நீ கிண்டல் பண்ணலையா? அவனுடைய கண்ணு சின்னதா இருக்குன்னு சொல்லி நீ கிண்டல் பண்றியா? அவன் கால் சரியில்லைன்னு சொல்லி கிண்டல் பண்றியா? அவனுக்கு படிப்பு இல்லைன்னு சொல்லி கிண்டல் பண்றியா? இறைவன் சொல்கின்றான், அசா யகூனு ஹைரம் மின்ஹும், அவர்கள் உங்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். இந்த விஷயத்துல நீ கிண்டல் செய்யற, உன்கிட்ட இருக்கிற குறைய வச்சு அவங்க கிண்டல் பண்ணாங்கன்னா தாங்கி கொள்ள முடியுமா? வலா நிசாஉம் மின் நிசாயின், பெண்கள் மற்ற பெண்களுக்கு கேலி செய்ய வேண்டாம், இழிவா பார்த்து சிரிக்க வேண்டாம். அசா யகுன்னா ஹைரம் மின் ஹுன்னா, நீங்க பெண்களே, நீங்க எந்த பெண்களை பார்த்து கிண்டல் செய்றீங்களோ அவங்க உங்களை விட சில மற்ற விஷயங்களை சிறந்தவர்களாக இருக்கலாம். புரியுதா என்ன சொல்ல விரும்புறான்? இது என்கிட்ட இருக்கு, நான் ஹைட்டா இருக்கிறேன், ஷரீஃப் வந்து ஹைட்ல ஷார்ட்டா இருக்கிறாரு. இப்போ நான் அவருக்கு கிண்டல் செய்றேன், மேபி ஸ்ட்ரென்த்ல வந்து அவர் என்னை விட ஸ்ட்ராங்கா இருக்கலாம். அந்த விஷயத்துல அதே லாங்குவேஜ்ல அவர் கிண்டல் பண்ணாருன்னா இனிமே எப்படி கேட்கணும்? யாராவது அந்த மாதிரி பழக்கம் இருக்குல்ல, தம்பி இதே நான் உனக்கு திருப்பி கேட்டா நீ எப்படி அமைதியா இருப்பியாப்பா? பாத்திரு. இந்த கெட்ட பழக்கம் விட்டாலேயே பல பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்கர் கௌமுன் மின் கௌமின் அஸா அன் யகூனு வலா தல்மிசு அன்ஃபுஸக்கும், உங்களுடைய குறைகளை நீங்கள் பேசிக்கொண்டா பேசாதீர்கள். குறை பேசக்கூடாது, எப்பவுமே பாராட்டணும். வந்த உடனே குறை பேசக்கூடாது. என்ன எவ்வளவு மார்க் வாங்கினேன்? அறுபது. ஏன் ஒழுங்கா படிக்கணும், படிக்கணும் இல்ல?
அப்படி சொல்லக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் அறுபது வாங்கினியாமா, இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் டைம் பாரு நீ செவன்டி எயிட்டி வாங்க போற. இது எப்படி இருக்கு? என்னப்பா தம்பி பையன் வரா, ஸ்கூலுக்கு போகலையா? ஆ போல. ஏன் ஸ்கூலுக்கு போகலன்னா திட்டக்கூடாது. ஓ போலையா, சரி சரி, உடம்பு சரியாம இருக்கும், நெக்ஸ்ட் டைம் போயிடலாம். யா முடிந்த அளவுக்கு ஒருவருக்கு ஒருவர் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. குறை பேச முடிந்த அளவுக்கு பேசக்கூடாது. உறவினர்களுடன் சேர்ந்து இருக்கிறோமா, அவங்களுடைய குறை சொல்றதாக இருந்தாலும் முதல்ல அவர்களுடைய ஒரு நல்ல விஷயத்தை சொன்னதுக்கு பிறகு சொல்லுங்க. நீங்க நல்லா படிக்கிற பையன் ஆயிடுச்சேப்பா, நீ வந்து பெரிய இன்ஜினியரா வரக்கூடிய பையன் ஆயிடுச்சு, நல்ல டேலண்ட் ஆயிடுச்சு, ஏதாவது ஒரு காரணமா தான் இருக்கும். நீ வந்து என்ன சிக்ஸ்டி மார்க்ஸ் எல்லாம் நீ வாங்கக்கூடாது, ஏதாவது ஸ்கூல் சரியில்லை, ஏதாவது பிரச்சனை இருக்கும், இப்படிதான் சொன்னோமே தவிர குறைய பேசுறது விட்டுருங்க. முடிந்த அளவுக்கு நல்லதை பேசுங்க, அவங்கள்ட்ட இருக்கிற அப் நல்ல விஷயங்களை அப்ரிஷியேட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, எப்போ அவர் வருவார் சொல்லி காத்து கொண்டு இருப்பாங்க. தேவையில்லாம புகழ்றது அப்படி பண்ணக்கூடாது. அவங்கள அப்ரிஷியேட் பண்ணும். இப்ப அவங்க விழுந்து இருக்காங்க, மார்க் கம்மியா வாங்கியிருக்கிறாங்க, ஜாப் மிஸ் ஆயிருக்கு, அந்த நேரத்துல நாம வந்து அவங்களுடைய குறை பேசக்கூடாது. இப்போ நல்லவனுக்கும் கெட்டவனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? ரோட்ல போறாரு ஒருத்தர், விழு விழுந்துட்டாரு. நல்லவன் என்ன கெட்டவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? ஏன்பா பார்த்து போக கூடாது? கெட்டவனுடைய உதாரணம் நான் என்ன செய்யறேன்னு பாத்துக்குங்க. ஒருத்தன் விழுந்துட்டான், பார்த்து வரக்கூடாது, இப்படி வந்தா இது கெட்டவனுடைய அடையாளம் இது. நல்லவன் என்ன சொல்லலாம் தெரியுமா? தம்பி அடிபடல, ஓகே ஓகே வந்துருமா வந்துருமா, ஓகே ஓகே ஃபாஸ்டா வர்றதுக்கு பாத்தீங்களா, சரி சரி நெக்ஸ்ட் டைம் பாத்துருங்க. இது நல்லவனுடைய அடையாளம். புரியுதா? குறை சொல்லக்கூடாது. வலா தனாபசு பில் அல்காப், பட்ட பெயர் கொண்டு கூப்பிடக்கூடாது. ஒன்றா கண்ணா, ஆ நொண்டி, கோழி, இது எல்லாம் சொல்லி பட்ட பெயர் கூப்பிடுறது அல்லாஹ் தாலா சொல்லிட்டான் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு நான் கூப்பிடுவேன்னு சொன்னா நீ எப்படிப்பட்டவன் சொல்லி தெரிஞ்சுக்கோ. அது பிறகு அல்லாஹ் தாலா சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரம் மினத் தன்னி, அதிகமாக எண்ணங்களை விட்டு தவிர்ந்து கொள்ளுங்கள். இன்ன பாத தன்னி இஸ்முன், சில எண்ணங்கள் வந்து பாவமாகும். தப்பா எண்ணக்கூடாது. அவர் எனக்கு ஏமாத்துறதுக்காக தான் இப்படி பேசினாரு, எனக்கு குத்தி காமிக்கிறதுக்கு தாங்க அவர் அப்படி பேசினாரு. அவன் ஏன் இந்த மாதிரி சொன்னார் தெரியுமா, நான் இங்க ஃபெயில் ஆயிட்டேன்ல, அது சொல்றதுக்காக அவர் சொன்னாரு. எப்பவுமே பேட் இம்ப்ரெஷன் வைக்காதீங்க, பேட் திங்கிங் வைக்காதீங்க. முடிந்த அளவுக்கு என் அண்ணன் எனக்கு அந்த மாதிரி பண்ண மாட்டாரு உறுதியா தெரிஞ்சாதான் சரி அவர் ஏமாத்திட்டார் சொல்லணுமே தவிர, வெறும் நம்முடைய கற்பனையில நம்முடைய சிந்தனையில வந்து அவர் ஏமாத்தி இருப்பாரு, அவர் எனக்கு தாழ்த்து பேசுறதுக்காக இப்படி சொல்லி இருப்பாரு, இது எடுத்துருங்க.
வலா தஜஸ்ஸசு, துருவி துருவி ஆராய்ந்து கொண்டு இருக்காதீர்கள். அவன் வீட்டுல என்ன நடந்துச்சு, இவன் வீட்டுல என்ன நடந்துச்சு, அவங்க அவன் பொண்ணு என்ன ஆயிடுச்சு, ஏன் அவன் வரல சொல்லி நோண்டி நோண்டி தூண்டு நான் துருவி துருவி பார்த்தோம்னு சொன்னா அது பிடிக்காது சொந்தக்காரங்களுக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வீட்டுக்கு வந்தா அவங்களுக்கு கோவம் வருதுன்னு சொன்னா, நீ வீட்டுக்கு வந்து வீட்டுல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நீ ஆல் இண்டியா ரேடியோவா மாறிட்ட, நீ வீட்டுக்கு வந்தாலே சிசிடிவி வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கு. நிறைய கெட்ட உறவினர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, உறவினர்கள் உடைய வீட்டுல நடக்கின்ற தவறுகளை ஃபர்ஸ்ட் வெளியில போய் சொல்றவங்க இவங்க தான் இருப்பாங்க. நான் நல்லவன் ஆயிடுச்சு, நான் யாருக்கும் எதுவுமே செய்யல, நீ ஒரு கெட்ட சிசிடிவி ரேடியோவா இருக்கிறமா, நீ கெட்ட சிசிடிவி ரேடியோவா இருக்கிற, உனக்கு வீட்டுல வச்சாலே ஒரு பாய்சனா மாறிடுறியே. யாருடைய குறை, சொந்தக்காரங்களுடைய குறை வெளியில பேசாதீங்க, அப்பமா பாருங்க கிடைக்கிற ராஜ மரியாதை. வலா தஜஸ்ஸசு வலா யக்தப் பாதுக்கும் பாதா, புறம் பேசாதீர்கள். சொந்தக்காரங்கள் நான் பார்த்திருக்கேன், ரெண்டு வகையான சொந்தங்களை சொந்தக்காரங்களை நான் பார்த்திருக்கேன். சிலர் இப்படி சேர்ந்து இருப்பாங்க. யார் அவரு? என்னுடைய சித்தப்பாவுடைய பேர புள்ளையுடைய மனைவி, அதுக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், இப்படி கூட இருக்காங்க. யாரு? சித்தப்பாவுடைய பேர புள்ளையுடைய மனைவி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, நான் ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு போறேன், இப்படி கூட இருக்கிறாங்க சேர்ந்து. சில பேர் என்னன்னு சொன்னா, இது என்னுடைய சித்தப்பா, அவர் வஃபாத் ஆயிருக்காரு, போகணுமா, நைன்டீன் நைன்டி டூல அவர் எனக்கு திட்டிட்டாரு, அவருக்கு மூஞ்சி பாக்குறதுக்கு எனக்கு மனசு இல்லை, இப்படிப்பட்டவங்களும் இருக்காங்க. காரணம் என்ன? காரணம் என்ன? விசுவாசிகளாக இருக்க வேண்டும். நான் என்னுடைய உறவினர்களை பற்றி வெளியில தவறா பேச மாட்டேன். அவங்களுக்கு முன்னால பேசுனா அவங்களை மு- மனம் புண்படுத்துற மாதிரி நான் பேச மாட்டேன். நான் அவங்களுக்கு எந்த எந்த அளவுக்கு செய்ய வேண்டும் என்பது இருக்கிறதோ அந்த அளவுக்கு நான் அவங்களுக்காக செய்வேன் சொல்லி இருந்தா இன்ஷா அல்லாஹ் தாலா நாம உறவினர்களுடன் சேர்ந்து வாழலாம். நான் எழுதி கொடுக்குறேங்க இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். பெரும்பாலானவர்கள் உங்களுக்கு மரியாதை தருவாங்க. சிலர் வந்து சுயநலத்தின் உச்ச கட்டத்துல இருப்பாங்க. சுயநலத்தின் உச்ச, ஒவ்வொரு குடும்பத்துல அப்படிப்பட்ட நபர்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களை நாம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அங்க கட் பண்றதுக்கு ஆரம்பித்தால் அது மட்டும் கட் ஆகாது, மற்ற உறவுகள் கூட துண்டிக்கப்படும். கையில எல்லா கை நல்லா இருக்கு, ஒரு விரல் தான் பிரச்சனை. அந்த ஒரு விரல் நான் எடுத்தா ஃபுல் கைக்கு டேமேஜ் ஆகும். இந்த ஒரு விரல் தான், இது நல்லா இருக்கு, இந்த விரல் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா உதவி செய்யுது, இதுவும் நல்லா உதவி செய்யுது, இதுவும் நல்லா உதவி செய்யுது, இதுவும் நல்லா உதவி, இந்த ஒரு விரல் மட்டும் தான் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுது. சரி, இந்த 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 விரல் கூட நான் இருந்துட்டா, இந்த விரல் நடுவுல இருந்துச்சுன்னு சொன்னா இந்த நாலு விரலும் எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் நான் கட் பண்ணிட்டேன்னு சொன்னா கையே போறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்போ இந்த விரலுடன் நாம சேர்ந்து இருந்துடலாம். முடிந்த அளவுக்கு முடிந்த அளவுக்கு சேர்ந்து இருந்தா நம்ம கையோடைய பலம் நமக்கு கிடைக்கும். புரிஞ்சுட்டாங்க? இன்னொரு தடவை கடைசியில நான் சொல்றேன், அப்படி உங்களுக்கு வந்து இல்ல நீங்க ஹசரத் நீங்க சொன்ன எந்த குறையும் என்கிட்ட இல்ல, அப்படிப்பட்ட நான் மலக்கா இருக்கிறேன், நல்லவனா இருக்கிறேன் இருந்து கூட நைன்டி பர்சன்ட் நான் சொல்றேங்க, நான் நல்லவனா இருந்தா மற்றவர்களோட மற்றவர்கள் கூட என்னுடன் நல்லவர்களாக தான் இருப்பாங்க, சில சுயநலவாதிகளை தவிர. இல்ல ஹசரத் நான் நல்லவனா தான் இருக்கிறேன், அவங்க என்கிட்ட கெட்டதா கெட்ட முறையில நடந்து கொள்கின்றார்கள் என்றால் மன்னித்து விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களை மன்னிப்பான். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.